மருதம்புத்தூர் முதல் சிவலார்குளம் விலக்கு வரை ரூபாய் 48 லட்சத்தில் கற்சாலை அமைக்க பூமி பூஜை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூர் முதல் சிவலார்குளம் விலக்கு வரை கற்சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் இன்று தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூர் காமராஜர் நகரில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 48 லட்சம் மதிப்பில் 20 அடி அகலத்தில் 2.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு கற்சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். தென்காசி தெற்கு மாவட்ட பிரதிநிதியும் ஒன்றிய கவுன்சிலருமான சண்முகராம், மருதம்புத்தூர் ஊராட்சித் தலைவர் பூசத்துறை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மகளிரணி அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான சங்கீதா சுதாகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த விழாவில் மருதம்புத்தூர் ஊராட்சி துணைத் தலைவர் ரெஜினா கோடீஸ்வரன், அரசு ஒப்பந்ததாரர் முருகேசன், சுப்பிரமணியன், நாகராஜ், புதுப்பட்டி ஆசீர்வாதம், ஆறுமுகசாமி, இளைஞரணி சுதாகர், பிச்சைத்துறை, காளை பெருமாள், மருதம்புத்தூர் மாரி, தொழிலாளர் நலவாரியம் சுப்பையா உட்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.